ஹலோ மக்களே, ஆடி மாதம் பிறந்துச்சுங்க. ஆடி மாதம் பிறந்தாலே விவசாயிங்க எல்லாத்துக்குமே கொண்டாட்டம். ஏன் தெரியுமா அப்படி சொல்கிறேன்? ஆடி மாதத்தில் எந்த பயிர் வச்சாலுமே அமோகமாக வரும் அப்படிங்கிறது ஐதீகங்க. அதுக்கேற்ற மாதிரி ஆடி பட்டம் தேடி விளையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழியே இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த பழமொழி இந்த ஐதீகம் எல்லாமே அந்த காலத்துக்கு தாங்க செட் ஆகும், இந்த காலத்துக்கு கண்டிப்பாக செட் ஆகாது. ஏன்னா ஆடி மாதம் பிறந்துச்சு, மழையும் பெய்யல ஒன்றும் பெய்யல, ஃபுல்லாக வெயில் தாங்க அடிச்சிட்டு இருக்கு. இது தவிர ஆடி மாதம் ரெண்டாவது ஒரு விஷயம் நமக்கு தோணுங்க. ஆடி 1 அன்னைக்கு எல்லாருமே தேங்காய் சுடுவோம், அதே தாங்க நாங்களும் பண்ணோம். ஆனால் எங்களுக்கு சொந்தமாக எங்கள் நிலத்திலேயே தென்னை மரம் இருக்கிறதுனால நாங்கள் கடையில் போய் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லைங்க. மழையே பெய்யாமல் இருந்தால் அந்த தென்னை மரம்லாம் காஞ்சி போயிருங்க. அதனால கிணத்துல இருக்க கொஞ்சம் நெஞ்ச தண்ணியெல்லாம் அந்த மரத்தை கூட்டு காப்பாற்றி வச்சிருந்தாங்க. தேங்காய் சுடுற அளவுக்கு பதமான தேங்காய் மரத்து மேலே இருக்கா இல்லையாங்கிறது எங்களுக்கு தெரியலங்க. அதனால நான் கொஞ்சம் புத்திசாலியா மரம் ஏறதுக்கு முன்னாடியே எல்லா மரத்தையும் அப்படி செக் பண்ணி பார்த்தேன். எந்த மரத்துல நல்லா பச்சை காயா இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன்னா, இப்போ நான் ஏறி இருக்கேன்ல, இந்த மரத்துல தான் ஓரளவுக்கு காய் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்படியே மரத்துல ஏறின உடனே 2-3 கொலை காஞ்சி போன காயா இருந்துச்சுங்க. எல்லாத்தையுமே கீழே தள்ளி விட்டு நம்ம எதிர்பார்த்து போனது என்னது, அந்த பச்சை காய் தானே. அந்த பச்சை காயை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டாங்க, இது இளநீ கிடையாது, இது இன்னைக்கு தேங்காய் சுடுறதுக்கு கரெக்டான பதத்துல தான் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி, எதுக்கு சந்தேகத்துக்கு ஒரே ஒரு தேங்காய் உரிச்சு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு தேங்காய் கீழே போட்டாங்க. அதை உரிச்சதுக்கு அப்புறமா அந்த தேங்காய் தண்ணியை குட்டி குடிச்சிட்டு தண்ணி சூப்பரா இருக்கு அப்படின்ட்டான். நான் உடனே மரத்தை வந்து கத்த ஆரம்பிச்சிட்டேங்க, சீக்கிரமா தண்ணி குடிச்சிட்டு அந்த தேங்காயை உடச்சு போடுறா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் தெரியுமா, நான் வேற மட்டையை பிடிச்சிட்டு குரங்கு மாதிரி தொங்கிட்டு இருக்கேன், கை காலெல்லாம் வலிக்குதுங்க. குட்டி அந்த தேங்காய் தண்ணிலாம் குடிச்சதுக்கு அப்புறமா அந்த தேங்காயை உடச்சு பார்த்துட்டு பதமா தான் இருக்கு, இன்னைக்கு தேங்காய் சுட்டு ஒரு புடி பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குதியாலம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நானும் அந்த கொலையில இருந்து தேவையான அளவுக்கு தேங்காயை பறிச்சு போட்டதுக்கு அப்புறமா கஷ்டப்பட்டு கீழே இறங்கி வந்துட்டாங்க. ஆனாலும் ஒரே ஒரு சின்ன குரங்க, அந்த மரத்துல இளநீ இல்லாம போயிடுச்சு. இருந்திருந்தா அதையும் ஒரு புடி பிடிச்சிருக்கலாம். சரி, இளநீ குடிக்க நமக்கு நீ கொடுத்து வைக்கல அப்படின்னு அந்த தேங்காயெல்லாம் பொறுக்கி கும்பலா போட்டு குச்சி வெட்டுறதுக்கு நானும் குட்டியும் கிளம்பிட்டேங்க.
சம்பவம் செய்ய போலாமா?
போலாமே. அவன் சம்பவம் எதுமாங்க சொல்கிறான். இன்னைக்கு ஆடி ஒன்றும் இல்லை, அந்த தேங்காய் சுட்டுக்குள்ளே அதில் குச்சி வச்சு ஒன்று அடைக்கணும்.
குச்சி வேணும்ல, அதான் குச்சி வெட்ட போகிறாங்க.
ஏதோ குச்சி வெட்டுறாங்க, போயிட்டுருக்கோம்.
இன்னைக்கு நைட்டு தேங்காய் சுடுறது குச்சி வெட்ட போயிட்டுருக்கோம். டெய்லி மழை பெய்கிற மாதிரி நைட்டு மழை பெய்யாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆமாம், இன்றைக்கி மட்டும் மழை பெய்யாமல் இருந்தால் தேங்காய் சுட்டு ஒரு புடி பிடிச்சிடலாம்.
ம் ம்
நாங்கள் இப்போ குச்சி வெட்டலாம் தாங்க வந்தோம். இப்போ வந்து குட்டி என்ன சொல்லிட்டு போகிறான்னு பாருங்களேன். அவன் சொல்கிறத பார்த்தா செம்ம காமெடியாக இருக்குங்க.
ஆயோ, இந்த மாதிரி சைஸில் தான் என் குச்சி வேணும்.
கேட்டிங்களா அவன் என்னென்ன சொல்கிறான்னு? உங்கள் ஊரில் எந்த குச்சியில் சுடுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வீட்டே அங்கே முள்ளாகுது, வா செருப்பு போட்டு வரலாம் போய்.
ஏய், இதுக்கு எதுக்குடா செருப்பு, வாடா. சரி, அதாங்கிறது வந்துட்டோம், அப்படியே எடுத்துக்கலாம், பரவாயில்ல வா.
காலில் குத்துனாதான் உனக்கு தெரியும் போ.
நீ அங்கேயே கொஞ்சம் தள்ளி, இல்லை நானே போய் வெட்டுறேன். செருப்பு போடாம வந்துட்டோம், முள்ளு குத்த தான் போகுது. இன்னைக்கு என்ன ஆகும் போகுது தெரியல.
சரி, லைட்டாக முன்னாடி வரேன்.
இதுலலாம் முடியாதுப்பா, வெளியே போ அப்படியே.
தெரியுதுல, அத்தா சொன்ன வேறு மரத்தில் ஏட்டலாம், நீ கேட்டியா? என்ன பண்ணலாம்?
சரி பார்த்துக்கலாம் வா, வேற எங்கேயோ போய் பார்க்கலாம். முள்ளாக இருக்குது, முள் இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கலாம்
சரி வாங்க, அடுத்த இடத்த போய் பார்ப்போம் வாங்க. இப்போ எவ்வளோ முள் இருக்கு?
பார்த்துக்கலாம்.
முள் குத்துது.
ஏ வாடா அப்படியே, இப்போ நான் வந்த மாதிரியே
முள்ளா இருக்கு இங்கே நிறையா.
அப்படியே முள்ளில் காலை வைக்காம பார்த்து வா, கம்மியாக தான் முள் இருக்கு.
வெறும் போடாம வந்தது நம்ம.
இங்கே பாருங்களேன், அப்படியே எவ்வளோ ஒரு அமேசான் காடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களே.
அமேசான் காட்டில் எப்படி
நம்ம வேணா மேனசஸ் வைல்டு ஷூட்டிங் ஆடா வந்திருக்கோம். போட்டுருச்சா? சரி வா வா வா, பார்த்து வா, முள்ளு கம்மியாக தான் இருக்கோ.
டயர்லாம் மாட்டுது.
இங்கே பார்த்தீங்களா, நாங்கள் தேடி வந்த மரம் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்களேன். இந்தா போட்டா.
ம் போ.
முள்ளு இருக்குடா, முள்ளு இருக்குடா, முள்ளு இருக்குடா.
என்னென்ன இம்சப்படுத்துது பாருங்க, நம்மளே செப்பல் போடாமல் வர வச்சு. நீ பார்த்து காட்டி.
ஒண்ணுடா, இன்னைக்கு தேங்காய் சாப்பிடணும்னு நினச்சினா முள்ளெல்லாம் கடந்து தான் போய் ஆகணும்.
ஆ சரி, அப்போ நான் நெருப்பில் கிடக்க சொல்கிறேன், நடக்கிறியா?
என்ன டைம் என்ன கலாய்க்கிறியா?
ஆ பாருங்க, இந்த கொடி இருக்கு, பிடிச்சி தொங்கலாமா அதில்?
வெட்ட முடியாதடி.
உங்கள் ஊரில் யாரோ சணல் வேணா வாங்க, எங்கள் ஊரில் அமேசான் காட்டிலேருந்து நாங்கள் பறிச்சு தரோம். இந்த புடி மாமா, இதில் தொங்கி பார்க்குறேன் நான். வெயிட்.
ஏய் கம்முனு வாடா. ஓகே, இதுவே போதும், இந்த குச்சியே போதும்.
ஒரு நாள் உங்களுக்காக இந்த ஃபாரஸ்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறோம். ஒரு நாள் நைட்டு ஸ்டே பண்ணுற மாதிரி போடலாமா மாமா?
ஏன் இங்கே ஸ்டே பண்ணி பாம்பு கீம்பு வரும், அப்புறம் பாதியில் பூந்தடிச்சு ஒண்ணுமா?
டென்ட்டு வாங்கிக்கலாம். டென்ட்டு வாங்கிடலாம். அப்பயோ சொன்னேன் வேறு கூட எடுத்து வரலான்னு. மொண்டை கூட எடுத்துகிட்டு வந்துட்டு வெட்ட முடியாமல் தவிக்க போகிறப்ப.
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்டா டேய். வந்து போ. ஆரம்பமே பிடிங்கிச்சுங்க.
இங்கே பாரு, ஏதோ இது இருந்தா இங்க பாரு, திருப்பி கீழே விழுவுது.
இல்ல, ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்கு நமக்கு.
சுடும்போது இன்னைக்கு தேங்காய் பிடுங்க போதான்னு தான் தெரில. பிடுங்கும் வெட்ட தருதா ஒரு குச்சை பாரு, கேமராலே அடிக்குது. ஒரு நாள் வேணா எங்கள் ஃபாரஸ்டெல்லாம் சுற்றி காட்டுறேங்க.
ஃபைனலா ஒரு குச்சி வெட்டிட்டேங்க, இன்னும் வெட்டவே மாட்டேங்கிறா.
ஆயா முள்ளு.
ஆயா முல்லா?
கேமரா பிடி.
என்னடா ஆயா முள்ளுங்கிற டேய்.
ஐயா.
முள்ளு போட்டுருச்சா? எடு.
வந்துருச்சு வெளியே. எங்கள் ஊர் மலைக்கு போய் காட்டுறோங்க, அங்கே தான் நிறைய பழம்லாம் இருக்கும்.
கொகலாம் இருக்காங்க தெரியுமா?
ஆ என்ன கொக்கா?
அங்கெல்லாம் அந்த காலத்தில் வந்தாங்க, கொகலாம் நிறையா இருக்கு.
உருட்டு வாயிலே வாட போடு.
உண்மையுமே இருக்குடா, வீடியோ எடுத்து போட்டிருக்கேன்டா.
வீடியோ போட்டிருக்கியா? சரி வாங்க, நாம் ஒரு டைம் போகும்போது பார்க்கலாம். முன்னாடி போயிடுச்சு, என்னை இங்கே பின்னாடி தவிக்கி விட்டு வருது. முள் இருக்குது. வா, நான் உப்பு மூட்டை தூக்கிட்டு போகல. நான் வந்து அதான் காற்றடிக்குது.
மழை வேற போகுதுடா.
இன்னைக்கு எப்படியும் தேங்காய் சுடுறப்ப மட்டும் மழை வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அங்கே பாருங்க, வானம் அப்படியே கருக்கு ஏறுது. மழை வருமான்னு தான் தெரில.
சரி வேற வழி இல்லை.
சரி வேறு இடத்துல போய் உங்களை பார்க்கலாம் வாங்க.
முள்ளா இருந்தாலும் அதை வெட்டி தான்டா ஆகணும்.
பாத்தீங்களா, எல்லா குச்சியுமே வெட்டிட்டோம். இவ்வளோ குச்சி வெட்டிருக்குன்னா இப்போ இவ்வளோ தேங்காய் சுடுவோம்ல. இன்னைக்கு நைட்டு தான் ஒரு புடி புடி இருக்கு. அதுக்கு முன்னாடி அந்த அவுளெல்லாம் எப்படி துணுத்த போறோம்னு எங்களுக்கே தெரியல.
பனையார் குச்சி இருக்க பயமே. சரிவா,
பணியார குச்சி இருக்கும், நாம் இருக்க மாட்டோம், தெரியல.
சரிவா, குச்சியை வீட்டில் போட்டு, குச்சி முதல்ல நான் வண்டியில் எடுத்துகிட்டு போய் வீட்டில் போட்டு வந்துடுறேன். ரெண்டாவது தேங்காய் எடுத்துகிட்டு போய் போட்டு வந்துடலாம். சரிவா, தேங்காய் சுட்டு தேங்காய் பொறுக்க போகலாம் வா. காட்டில் போட்டு வச்சுக்கிட்டு குச்சி எட்டு வர மட்டும் தேங்காய் சாப்பிடணும் தேங்காய் சாப்பிடணுன்னா
இருடா போகலாம். ஏன்டா குச்சி எவ்வளோ கஷ்டப்பட்டு வெட்டினேன் தெரியுமா?
உதச்சே போடுவோம் தெரிஞ்சுக்க. ஒழுங்கா வா, டைம் ஆகுது வேற.
போகலாம் இருடா, டைம் ஓட்டம்.
வரியா வரலையா? வா, என்ன கோவம் வருது உனக்கு இப்பயே? இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய்
சரி வாங்க, தேங்காய் பொறுக்கி போடலாம். இன்னைக்கு நீ தான் எல்லா வேலையும் செய்கிற, பொறுக்கி போடு எல்லாத்தையும் போ. எப்போ பார்த்தாலும் எனக்கே வேலை வைக்குதுங்க.
ஏய் அப்பாப்பா, இந்த மலை தூக்கி அந்த மலையில அந்தாண்ட வச்சியா?
ஆ, கல்யாணத்து மலையை தூக்கி ஊனத்தூர் மலையில் வைக்கிறேன்.
வச்சிட்டாலும்
பொறுக்கி போடு. தாத்தா வாங்கிட்ட போத ஒவ்வொன்றா பொறுக்கி போடுற. சரி நான் தூக்குறேன் கூட. இந்த பிடி கேமராவை.
தூக்கு, வாசி வாங்க எடுப்பேன்ட்டு போ. இப்போ பாருங்களேன் என்ன ஆக போகுதுன்ட்டு. ஓய் ஓய் ஓய், பாகுபலி நினப்பு. எழுந்திரி எழுந்திரி எழுந்திரி.
நல்லா தூக்க முடியல.
நான் எப்படி பார்த்தது இல்லை,
கையில் தான் தூக்குறேன், இல்லை கால்லையா தூக்குவாங்க?
கையில தான் தூக்குவாங்க.
அப்புறம் நான் மட்டும் போய் நான் கால்லையா தூக்குவாங்கன்னு. சீக்கிரம் போ.
ஏன்டா அர்ஜென்ட் பண்ற, பொறுமையா தான் இருக்கும்டா. ஆடி 1க்கு தேங்காய் சுடுறதுக்கு தேங்காவும் ரெடி, குச்சும் ரெடிங்க. அதுக்கப்புறம் இந்த தேங்காய் உரிச்சு அந்த அவுளெல்லாம் இன்செர்ட் பண்ணி எப்படி சுட்டோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே.